أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேர் அன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், அவருடைய குடும்பத்தினர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறையட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என் உரையை துவங்குகின்றேன். அன்புமிக்க ஜிடிஎம் நேயர்களே, இன்றைய தினம் உலகம் முழுமைக்கும் ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது நாள் ஷஃபே பராத் என்று சொல்லக்கூடிய பராத் இரவு மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகின்றது. அது பற்றிய பல ஹதீசுகள் ஆதாரபூர்வமை ஆதாரபூர்வமற்றவை என்றாலும் அமல்கள் செய்வதில், நற்செயல்கள் புரிவதில் எந்த நாள், எந்த நேரம், எந்த நிமிடம் என்று கணக்கில்லாமல் எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை நினைவு கூறுவதனால் நமக்கு நன்மைகள் கிடைக்கத்தான் செய்யும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இந்த நாளில் செய்தால் மட்டுமே நமக்கு இப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்கும் என்று ஒரு நாள் இருக்குமென்றால் அது லைலத்துல் கத்ர் இரவை பற்றித்தான் குர்ஆனும் ஹதீஸுகளும் மிக தெளிவான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. என்றாலும் இந்த ஷஅபான் மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி நாம் அறிந்து கொள்வது அவசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக இந்த மாதத்தில் நோன்பு நோற்றார்கள் என்றால், இந்த மாதத்தில் என்னுடைய நற்செயல்கள், என்னுடைய அனைத்து அமல்களும் இறைவனிடம் சமர்ப்பிக்கப்படுகின்றன. எனது அமல்கள், எனது செயல்கள் சமர்ப்பிக்கப்படும் போது நான் ஒரு நோம்பாளியாக இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக ஷஅபான் மாதத்தின் பதினைந்தாவது நாளில்தான் நமது அமல்கள், நமது செயல்கள் அனைத்தும் சமர்ப்பிக்கப்படுகின்றதா என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ஒவ்வொரு நாள் இரவிலும் பகலிலும் உங்களிடையே மலக்குகள், வானவர்கள் மாறி மாறி வருகின்றார்கள். அவர்கள் அனைவரும் அதிகாலை மற்றும் அசர் நேர தொழுகை, ஃபஜர் தொழுகை, அசர் தொழுகை இரண்டு வேளைகளிலும் அவர்கள் வருகின்றார்கள். ஒரு நாளைக்கு இரண்டு விதமான பணிகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றன. ஒரு பகுதி மலக்குகள் ஃபஜ்ர் நேரத்தில் வருகின்றார்கள், பள்ளிவாசலில் அவர்கள் தொழுகின்றார்கள். அவர்கள் பகல் நேரத்து வேலைகளை பார்ப்பதற்காக வரக்கூடியவர்கள். இரவு நேரத்தும் வரை வேலை பார்த்தவர்கள் யாரென்றால், அசர் நேர தொழுகையில் பள்ளிவாசலுக்கு வந்து அவர்கள் ஃபஜ்ர் வரை காத்திருந்துவிட்டு ஃபஜ்ர் தொழுகையில் இந்த வானவர்களோடு ஒன்று சேருகின்றார்கள். இரண்டு வானவர்களும் சந்திக்கக்கூடிய நேரம் ஃபஜ்ருடைய தொழுகை நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இரண்டு நேரத்திலும் மலக்குகள் ஒன்று கூடுகின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்விடம் சென்று அன்றைய நாளுடைய அனைத்து செயல்களையும் இறைவனிடத்தில் அவர்கள் கொண்டு சேர்க்கும் பொழுது நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம் என்பது அல்லாஹ்விற்கு தெரியும். இருந்தாலும் அல்லாஹ் கேட்பானாம், எனது அடியார் எந்த நிலையில் இருக்கும்போது நீங்கள் வந்தீர்கள் என்று கேட்டு கேட்பானாம். மலக்குகள் சொல்வார்கள், நாங்கள் ஃபஜ்ர் நேரத்தில் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுதுவிட்டு வெளியேறும் பொழுது உனது அடியார் உன்னை வணங்கிக் கொண்டு உன்னை நினைத்து கொண்டு உன்னை உன்னுடைய நினைவில் அவர் இருந்தார் என்று சொல்வார்கள். அதுபோன்று அசருடைய நேரத்தில் யாரெல்லாம் அசர் தொழுகையை ஜமாத்தோடு தொழுகின்றார்களோ, பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு அவர்கள் வெளியேறக்கூடிய நேரத்தில் அவர்களோடு சேர்ந்த மலக்குகளும் வெளியாகின்றார்கள். மறுநாள் அவர்கள் அவருடைய செயல்கள் அனைத்தையும், நம்முடைய செயல்கள் அனைத்தையும் இறைவனிடத்தில் கொண்டு சமர்ப்பிக்கும் பொழுது அதே போன்று அல்லாஹ் கேட்பான். ஆக நாம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது நமது நற்செயல்கள் இறைவனிடம் சமர்ப்பிக்கப்படுவதை நாம் விரும்ப வேண்டும்.
ஒரு நாளில்தான் நமது அத்தனை விஷயங்களும் தீர்மானிக்கப்படுகின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. தினந்தோறும் நமது நற்செயல்கள், நமது தீய செயல்கள், நாம் என்னவெல்லாம் செய்து கொண்டிருந்தோமோ அத்தனையும் இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றது. ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் இதை சொன்னால் சிலர் நம்ப மறுத்திருக்கலாம். இன்றைக்கு நாம் கண் முன்னால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல வருடங்களுக்கான சேமிப்புகளை சேமித்து வைக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் வந்துவிட்டன. பேசுவதை பதிவு செய்வது, நம்ம உயிரோட்டமாக நம்ம இருப்பதை பார்த்து பதிவு செய்யக்கூடியவைகளெல்லாம் வந்துவிட்டன. இது யாரும் மறுக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் நமது செயல்கள் இறைவனிடத்தில் கொண்டு போய் சமர்ப்பிக்கப்படுகின்றன. வாராந்திர அடிப்படையில் பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் ஷஅபான் மாதத்துடைய ஒவ்வொரு நாளும் அந்த மாதத்தில் அனைத்து நாட்களிலுமே அடியார்களுடைய அனைத்து செயல்களும் இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றன என்று. ஆகவே இந்த மாதத்தில் இன்று மட்டுமல்ல, இன்று ஒரு நாள் மட்டும் நாம் ஒன்று கூடி தொழுது துஆ செய்துவிட்டு அதோடு இந்த ஷஅபான் மாதத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. ஷஅபான் மாதத்தில் நாம் சில நற்பணிகளை செய்வதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வைத்து கொண்டு அதை வரக்கூடிய ரமலானிலும் தொடரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக மற்றவர்களுக்கு உணவளிப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய உணவுகளிலேயே நாம் கவனமாக இருந்து விடாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய உணவுகளை வாங்கி மற்றவர்களுக்கு கொடுத்து, நமக்கு கொடுத்ததனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை யாரெல்லாம் பெற்றார்களோ அதை போன்று எந்த விதமான செலவுகளும் இல்லாமல் அந்த உணவை கொண்டு இன்னொருத்தருக்கு கொண்டு கொடுக்கும் பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த திருப்தி, அந்த நன்மை, அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கும் நன்மைகளை வாரி வழங்குவான். உலகெங்கும் குழந்தைகள், பெரியவர்கள் இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு பிடிப்பதற்கு கூட உணவில்லாமல் சிரமப்படக்கூடிய, கஷ்டப்படக்கூடிய எத்தனை பேர்கள் வறியவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் பேரருளால் நாம் மிக சிறப்பான முறையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களுக்கான உணவுகளுக்கு நாம் முந்தி செல்லாமல் நம்மால் இயன்ற உணவுகளை மற்றவர்களுக்கு நாம் வாரி வழங்க வேண்டும்.
மேலும் நீண்ட நாட்களாக நம்மோடு இல்லாத நமது உறவுகளை தேடிச் சென்று அவர்களோடு நேரத்தை நாம் கழிக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள், வயதானவர்களெல்லாம் தனிமையில் இருப்பார்கள் அல்லவா? அவர்களை விட்டு நாம் வெகு தொலைவில் இருக்கலாம், அல்லது அவர்களை பிரிந்து இருக்கலாம். ஏன் பக்கத்து வீட்டில் அவர்களை வைத்துவிட்டு நாம் தனி வீட்டில் நாம் வாழலாம். இந்த மாதத்திலும் ரமலான் மாதத்திலும் அவர்களோடு நாம் அதிகமான நேரத்தை செலவழிக்க வேண்டும். அவர்களுடைய துஆக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் நம்மிடம் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கெட்ட பழக்கத்தை நாம் விட்டுவிட வேண்டும். அதற்காக உறுதி எடுக்க வேண்டும் அல்லாஹ்விடத்தில். யா அல்லாஹ், இந்த மாதத்தில், இனி வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் நான் நோன்பு நோற்பதோடு என்னிடம் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட செயலை குறிப்பிட்ட இதை நான் விட்டு விடுகின்றேன் என்று உறுதிமொழி எடுத்து சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தஹஜ்ஜத்து தொழுகைக்கான ஒரு அட்டவணையை ஏற்படுத்தி கொண்டு நாமும் நமது பிள்ளைகளும் நமது அருகில் இருக்கக்கூடிய நமது உறவு பிள்ளைகளையும் நண்பர்களையும் அழைத்து கொண்டு அருகில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு சென்று தஹஜ்ஜத்து தொழ வேண்டும். தஹஜ்ஜத்துடைய நன்மை மிகச் சிறப்பான ஒரு நன்மை. அந்த நாளில் அந்த தஹஜ்ஜத்து தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்களுக்கு உடனடியாக விரைவாக அல்லாஹ் பதில் தருகின்றான். இந்த ஷாபான் மாதம் முழுவதும் மீதம் இருக்கக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் வரக்கூடிய ரமலான் மாதம் முழுவதும் நாம் இரவு தொழுகையை தொழுவதற்காக தஹஜ்ஜத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும் நமது அட்டவணையில். ரமலான் மாதத்தில் சதக்கா கொடுப்பதற்காக, ஃபித்ரா என்று சொல்லக்கூடிய ஏழை தர்மத்தை வழங்குவதற்காக இந்த மாதம் முதலிலே நாம் சேமிக்க தொடங்கிவிட வேண்டும். எதை எங்கு எப்பொழுது நாம் செலவழிப்போம் என்பதை திட்டமிட்டு கொள்ள வேண்டும். வீண் விரயம் செய்யக்கூடாது. அது உணவுகளாக இருக்கட்டும், வீட்டிற்கான செலவுகளாக இருக்கட்டும், அல்லது தேவையற்ற மற்றவர்களுக்கு நாம் கொடுத்து உதவுவதை விட யாரெல்லாம் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கொடுத்து உதவுவதெல்லாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இது நமது மறு உலகத்திற்கான முதலீடு. இந்த உலகத்தில் அது செலவாக தோன்றலாம், ஆனால் அது மறு உலகத்திற்கான முறை முதலீடு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க கேட்பதற்கு நாம் துஆ செய்வதற்கும் நேரத்தை ஒதுக்கிவிட வேண்டும். இந்த மாதம் ஷஅபான் மாதம், வரக்கூடிய ரமலான் மாதம் பாவ மன்னிப்புடைய மாதம். இப்பொழுதிருந்தே நமது பாவங்களுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் அறிந்தும் அறியாமலும் எத்தனையோ பாவங்களை செய்திருக்கின்றோம். நமது கண்கள், நமது காதுகள், நமது வாய், நமது நாவு, நமது கைகள், நமது கால்கள் என்று எத்தனையோ தவறுகளை நாம் செய்திருப்போம், பாவங்கள் செய்திருப்போம். அத்தனை பாவங்களையும் நினைத்து வருந்தி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமது பாவங்களை மன்னிப்பானார். ஏனென்றால் அவன் கருணை உள்ளவன், தாராள மனப்பான்மை உள்ளவன், அடியானிடத்தில் கேட்க மாட்டானா என்று காத்திருக்கக்கூடியவன் அவன். என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள், நான் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய இறைவன் அல்லாஹ். மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் காத்திருக்கின்றான். துஆ செய்வதற்கான ஒழுக்கங்கள் இருக்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்கள் சொல்லி அல்லாஹுவை முறையாக அவனை புகழ்ந்து நமது துஆக்களை நாம் கேட்டு பிரார்த்தனைகளை அவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இனி ஒரு முக்கியமான விஷயம், ரமலான் மாதத்தில் குர்ஆன் இறங்கிய மாதம். இப்பொழுதிருந்தே நமது நேரத்தை குர்ஆன் ஓதுவதற்காக நாம் சில சில நேரங்களில் நாம் ஒதுக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நாளில் ஒரு ஜுசு ஓதுவது ஒன்றும் பெரிய கஷ்டமல்ல. இருபது இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு ஓதிவிடலாம். ஆனால் இன்னொரு இருபது நிமிடங்களை ஒதுக்கி எதையெல்லாம் ஓதினோமோ அதனுடைய பொருள்களை நாம் படித்து அறிந்து கொண்டு வாழ்க்கையில் நாம் செயலாற்றினோம் என்றால் நிச்சயமாக குர்ஆனுடைய வாழ்க்கை நமது வாழ்க்கையாக மாறிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளை, வாழ்க்கை வரலாறுகள், அவருடைய ஹதீஸுகளை எடுத்து படிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் இணைந்திருப்பதற்கு அவர்கள் மீது அதிகமான ஸலவாத்துக்களை ஓத வேண்டும். ஏன் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வே சொல்லுகின்றான் இறைவன், நான் ஸலவாத்து சொல்கின்றேன், நீங்களும் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று திருமறையில் பதிவு செய்திருக்க பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த வசனம் இறங்கியது எப்பொழுது தெரியுமா? இந்த ஷாபான் மாதத்தில் தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா.
அல்லாஹ்வின் மீது, அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருள் புரிகின்றான். இறைவா, நீ அவர்கள் மீது அருள் புரி என்ற துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவதற்கு நாம் இந்த மாதத்தையும் வரக்கூடிய ரமதானையும் நாம் பழக்கிக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த உலகத்தின் மீதான கவனத்தை குறைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு ஷைத்தான், எப்பொழுதும் கையில் இருந்து கொண்டே பாக்கெட்டில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஷைத்தான். அது ஷைத்தான் மட்டுமல்ல, அது நல்ல விஷயங்கள் எத்தனையோ இருக்கின்றன. எத்தனையோ ஹதீஸுகளுக்கான விளக்கங்கள், எத்தனையோ இஸ்லாமிய சரித்திரங்கள், பிள்ளைகளுக்கான கார்ட்டூன் படங்கள், நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றன. நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் தீய விஷயத்தில் தான் மனித கவனம் ஷைத்தானால் இழுத்துச் செல்லப்படுகின்றது. இந்த மாதத்திலும் வரும் மாதம் மாதத்திலும் தேவைக்கு மட்டுமே நாம் அந்த டெலிஃபோனை உபயோகிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற நேரத்திலெல்லாம் அதை தேவையற்ற விஷயங்களுக்காக நாம் அதை எடுத்து அதை உருட்டி கொண்டே இருக்காமல் முக்கியமான விஷயம் மட்டுமே நாம் அதில் பயன்படுத்த வேண்டும். வரக்கூடிய ரமலானை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். முழுமையாக அதில் நாங்கள் நற்செயல்கள் புரிய வேண்டும் என்பதை இந்த மீதம் இருக்கக்கூடிய பதினைந்து நாட்களும் துவாக்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய அன்றைய முஸ்லிம்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக எவ்வளவு கஷ்டங்களை பட்டார்கள், எவ்வளவு துன்பங்களை அனுபவித்தார்கள், எத்தனை பேர்கள் உயிரை விட்டு ஷஹீதானார்கள். இனியும் நீங்கள் காத்திருக்க வேண்டாம், உங்களை எதிர்த்து போராடக்கூடியவர்களை எதிர்த்து நீங்களும் போரிடுங்கள் என்ற வசனம் இறங்கியதும் இந்த ஷஅபான் மாதத்தில் தான். இது நம்மை வீரத்திற்கான அடையாளமான மாதம். இது கோழைகளாக நாம் வாழ்ந்துவிடக்கூடாது. கோழையற்ற சம் கோழையான சமுதாயம் அல்ல இந்த சமுதாயம். இது ஒரு வீரமுள்ள சமுதாயம், வெற்றி பெற்ற சமுதாயம் என்பதை நாம் உலகுக்கு உணர்த்த வேண்டும். இன்று அதற்காக போர் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. உள்ளத்தில் ஊசலாடக்கூடிய ஷைத்தானுடைய சிந்தனைகளை எதிர்த்து போராடி, பாவத்தை எதிர்த்து போராடி நன்மைகளின் பக்கம் நாம் வந்துவிட வேண்டும். வெற்றி பெற்றவர்களாக மாறிவிட வேண்டும்.
ஷாபான் மாதத்தில் தான் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகையை அல்லாஹ் கஅபத்துல்லாவின் நோக்கி திருப்பினான். அந்த வசனம் இறங்கியதும் இந்த மாதத்தில் தான். அதன் மூலமாக நமக்கு என்ன நன்மை கிடைத்தது தெரியுமா? கஅபத்துல்லா இன்றைக்கு நமக்கு கிபிலாவாக மாறியது. அன்றைக்கு யாரெல்லாம் நயவஞ்சகர்களாக இருந்தார்களோ, யாரெல்லாம் இறை விரோதிகளாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் அடையாளம் காண முடிந்தது. இஸ்லாம் தூய்மை பெற்றது. அது இந்த மாதத்தில் தான். சந்திரன் பிளந்தது எப்பொழுது? இந்த மாதத்தில் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்கிச் செல்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் அவர்கள் மீது அதிகமான ஸலவாத்துக்கள் ஓத வேண்டும். ஷாபான் மாதத்தினுடைய கடைசி சில தினங்கள் நோன்பு வைப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றன. பதினாலு, பதினைந்து இந்த இரண்டு நாட்கள் நோன்பு நோற்கலாம். அது ஷாபானுடைய நோன்பு மட்டுமல்ல, மாதத்தில் வழமையாக நோக்கக்கூடிய நோன்பாக அதை எடுத்துக்கொள்ளலாம். மீதம் இருக்கக்கூடிய சில நாட்களில் நஃபில் நோன்புகளை நோக்கலாம். மக்கள் இதை அதிகமாக புறக்கணித்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாதத்தை. நான் அப்படி இருக்குவதற்கு விரும்பவில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாமும் இந்த மாதத்தை புறக்கணித்து விட்டவர்களாக இருக்கக்கூடாது. இதோ பதினைந்து நாட்கள் ஓடிவிட்டன. மீதம் இருக்கக்கூடிய பதினைந்து நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி, குர்ஆனை எடுத்து ஓதி, சில நோன்புகள் நோற்று, அதிகமான பாவ மன்னிப்புகள் தேடி வரக்கூடிய மாதத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமது வீட்டிற்கு இன்றைக்கு ஒரு அறிவிப்பு வருகின்றது. இந்த நாட்டிலேயே மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர் ஒருவர் உங்கள் வீட்டுக்கு வருகின்றார் என்ற அறிவிப்பு வந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவோம். அது எவ்வாறு நாம் சந்தோஷமாக நாம் உறவுகளிடத்தில் சென்று சென்று கொண்டாடி தீர்ப்போம். அதற்காக எத்தனை வசதிகளை, வாய்ப்புகளை நம்மை பயன்படுத்திக் கொள்வதற்காக எத்தனை வசதிகளை ஏற்படுத்துவோம், எவ்வளவெல்லாம் செலவழிப்போம். புத்தாடைகள் புண்ணி அணிந்து வரவேற்பதற்காக காத்திருப்போம்.
அதை போன்ற ஒரு மிக அருமையான, அதைவிட மிக சிறப்பான ஒரு மாதம் ரமதான் மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதை வரவேற்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த ஷாபானுடைய மாதம் பதினைந்தில் அல்லாஹுவை வணங்கி அவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி வெற்றி பெற்ற முஸ்லிம்களில் ஒருவராக என்னையும் உங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.